உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
காரியத்தடை, அந்த ஃபெயிலியர் வந்து ஏற்படும். ஸோ அதுக்கான காரணம் என்ன?
ஒரு வீட்டில் ஒரு இறந்த ஆத்மாக்கள் சாந்தி பண்ணாமல் இருந்தால் அந்த வீட்டில் அந்த குலதெய்வத்தினுடைய அருளாசி இருக்காது. இந்த குலதெய்வத்தை மறந்தாச்சுன்னா அவங்க வீட்டில் எந்த ஒரு மங்களகரமான நிகழ்வுகளும் ஏற்படாது. அப்படி ஏற்பட்டால் ஒரு திருமணம் தான் ஏற்பட்டுச்சுன்னா அந்த திருமணத்தில் அந்த
ஜென்மசனி நடந்துகிட்டு இருக்க டைம்ல கல்யாண திசை வரும்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த கல்யாண வேலை ஸ்டார்ட் ஆகுறதுல இருந்து எல்லாமே கரெக்டா போய்கிட்டு இருக்க மாதிரியே இருக்கும். ஆனா திடீர்னு அந்த கல்யாணம் வந்து தாமதமா தான் ஆகும். அந்த கல்யாணம் வந்து அந்த டைம்ல வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை.
தாமதமாகாது, நடக்காது.
அதுக்கு காரணம் என்ன சார்? இதுக்கும் குலதெய்வத்துக்கும் என்ன சம்பந்தம்?
குலதெய்வத்துக்கு இங்கே பிரச்சனையே இல்லை.
ம்
குலதெய்வம் எங்கேயும் இருக்கத்தான் செய்யும்.
ம்
ஆனால் ராமேஸ்வரத்துலலாம் ராமர் போய் பிண்டம்தான் கொடுத்தாரே ஒழிய அவர் அங்கே அவரை சாந்தி பண்ணலை.
ம்
சாந்தி பண்ணதுக்கு ஒரே இடம் பாபநாசம் தான். பேர்லேயே இருக்குது, பாவங்கள் நாசமானவுடனே பண்ண செய்யக்கூடிய ஒரு புண்ணிய சத்திரம்.
பாபநாசம். ஒருத்தவங்க பிரெக்னென்ட் ஆகுறாங்க அப்படிங்கிற விஷயம் ரொம்ப பெரிய ப்ராசஸா இருக்கு. குழந்தை நிக்க மாட்டுது அப்படின்னு நிறைய பிரச்சனைகள் வருது.
குலதெய்வ வழிபாடுகள் தினமும் நடக்கும் வீட்டில். ஒவ்வொரு கிழமைக்கும் ஒவ்வொரு விதையான நெய்வேத்தியங்கள் வச்சு வழிபாடு பண்ணுவாங்க. வெள்ளிக்கிழமை இனிப்பு வச்சு களி வைப்பாங்க. இந்த களி அந்த கர்ப்பப்பையில் உள்ள டஸ்ட்டுகளை பூரா நீக்கிடும். இப்போ எல்லாமே ரசாயனம் கலந்தது. அதை சாப்பிட்றதுனால அவங்க கர்ப்பப்பையில்
சித்த மருத்துவத்துல நீங்க முனைவர் பட்டம் வாங்கியிருக்கீங்க. உங்களுடைய உடம்புக்கா இருக்கட்டும், உங்களுடைய கருத்தரிப்புக்கா இருக்கட்டும் ரொம்பவே உதவியா இருக்கும்னா அது எந்த மாதிரியான மருந்துகளா இருக்கும்?
மருந்து வகையை விட உணவு முறைகள் உளுந்து அதிகமாக சேர்த்துக்கணும். ஏன் நல்ல எண்ணெயை உபயோகிங்க. அது நல்ல எண்ணெயாக இருக்க போய் தான் அதுக்கு நல்ல எண்ணெய்னே பேர் வந்துச்சு.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். முக்கிய தகவல்களை குறுஞ்செய்தி வாயிலாக தெரிந்து கொள்ள ஆதன் செய்தியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட நிறைய கேள்விகளுக்கு ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு பதில பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம ஆதன் ஆன்மீகத்துல நம்ம கூட தேவ பிரசன்ன முறையில குலதெய்வங்களை சரியா கணிச்சு கொடுக்கக்கூடிய முனைவர் தென்காசி ஈஸ்வர சாமிகள் தான் நம்ம கூட இருக்கிறாரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
ஓகே, நம்மளுடைய நேயர்களுக்காக, அதாவது கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துல இருந்து 1.5 வருஷத்துக்கு மேலேயுமே நம்மளுடைய சேனல்ல இருக்கக்கூடிய எல்லாருக்காகவுமே தேவ பிரசன்னம் மூலியமா குலதெய்வத்தை ரொம்பவே அழகா வந்து கணிச்சு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ அதுக்கான ரெஸ்பான்ஸ் உங்களுக்கு எப்படி சார் வந்துகிட்டு இருக்கு?
நல்லா நல்லா இருக்கு.
ஓகே, நம்மளுடைய ஏரியா தாண்டி உலகமெங்கும் இருக்கக்கூடிய மக்கள் வந்து உங்களுக்கு பெரிய அளவுல ஆதரவை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
வர்றாங்க. தமிழர் எங்கெல்லாம் இருக்காங்களோ அங்கேருந்து வர்றாங்க.
Okay sir.
தமிழர் மட்டும் இல்லை, பிற 56 தேசத்தில் உள்ளவங்களும் தொடர்பில் இருக்காங்க.
ஓகே சார். அதே மாதிரி நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலுமே ஒரு விஷயத்தை தொடங்குறோம் அப்படின்ற பட்சத்துல அது வந்து வெற்றிகரமா முடியுதா அப்படிங்கிற விஷயம் வந்து கேள்விக்குறிதான். அதாவது எல்லாருக்குமே காரியத்தடை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. எல்லாருமே இப்போ நிறைய படிச்சவங்கலாம் வந்து வேலைக்கு போகணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த வேலையில ஒரு 4-5 ஸ்டேஜ் இருக்கும். ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ல இருந்து ஒரு 4 ஸ்டேஜ் வரைக்குமே வெற்றிகரமா வந்து போயிடுவாங்க. ஆனா அந்த 5வது ஸ்டேஜ்ல வந்து காரியத்தடை, அந்த ஃபெயிலியர் வந்து ஏற்படும். ஸோ அதுக்கான காரணம் என்ன? இதுக்குமே வந்து குலதெய்வம் வழிபாடு வந்து அவசியம் தானா?
ஒரு வீட்டில் ஒரு காரியங்கள் தடைபெறுதுன்னு காரணம்னா அந்த வீட்டில் ஏதாவது ஒரு அகால மரணங்கள் இருக்கும், இல்லை துன்புறுத்தி அவங்களால் இறந்த ஒரு சான்ஸ், இல்லை உணவு முறைகளில் பழக்கப்பட்டு அவங்கள சொத்துக்காக விரட்டியிருக்கலாம், அதன் மூலமாக அவங்க வருத்தப்பட்டு இறந்திருக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் வேறு ஏதோ ஒரு முறையில் இயற்கையின் முறையில் வழுகி விழுந்தோ இல்லை ஒரு ஆக்சிடெண்ட் ஆகியோ இறந்திருக்கலாம். அப்படி ஒரு விபத்து ஏற்பட்ட உடனே அந்த ஆத்மாக்களை நம்ம சாந்தி பண்ணணும். இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு ஆத்மாவை சாந்தி பண்ணேன்னா கன்னியாகுமரி போனேன், நான் ராமேஸ்வரம் போனேன், நான் அங்கே போய் பண்ணேன், காசியில் போய். காசியோ கன்னியாகுமரியோ ராமேஸ்வரமோ சாந்திக்கு உள்ள இடம் கிடையாது. அங்கெல்லாம் ஆத்மாக்கள் கீழே இறங்காது. அங்கே வாங்க மட்டும்தான் செய்யும். அதாவது எள் தர்ப்பணம், பிண்ட தர்ப்பணம், இதுகளை வாங்க மட்டும்தான் இந்த இடங்களுக்கு தகுதி இருக்கு. கங்கையில் கூட வந்து வாங்கறதுக்கு உண்டான தகுதி அந்த ஆத்மாக்களுக்கு கிடையாது. அங்கே இறங்கவும் முடியாது. ஏன்னா இதெல்லாம் புண்ணிய சத்திரங்கள். இந்த இடத்துல துர்மரணமான ஆத்மாக்கள் இறங்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. அப்படிப்பட்ட விஷயங்களை நாங்கள் சொல்லும்போது அவங்க இதை சொல்லுவாங்க. இப்படி இறந்த ஒரு வீட்டில் ஒரு இறந்த ஆத்மாக்கள் சாந்தி பண்ணாமல் இருந்தால் அந்த வீட்டில் அந்த குலதெய்வத்தினுடைய அருளாசி இருக்காது. அதில் இருந்து அவங்க குலதெய்வம் விலகிடும். அதே கட்டத்தில் அவங்க ஜாதக கட்டத்தில் பார்த்தீங்கன்னா தாய்மாம ஸ்தானமும் மறைஞ்சிடும். அந்த இடத்துல தாய்மாமனும் அவங்களுக்கு இருக்க மாட்டாங்க. இந்த இறப்பினுடைய விஷயங்கள் எத்தனை வகையில் பாதிக்குங்கிறது இது ஒரு அடையாளம். தாய்மாம ஸ்தானம் மறைஞ்ச உடனே குலதெய்வமும் மறைஞ்சிடும். ஏன்னா அந்த ஓராண்டு காலத்தில் இவங்க வழிபாடு பண்ண போகாமல் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக புலம்பெயர்ந்து சங்கடப்படும் போது அந்த மரணத்தால் அவமானப்பட்டு வேறு இடத்துக்கு மாறிடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த குலதெய்வ வழிபாடை அப்படியே நிப்பாட்டிடுவாங்க. இது ஒரு சான்ஸ். சில பேருக்கு வறுமையின் காரணமாக இடம் பெயர்ந்துருவாங்க, அதுலேயும் குலதெய்வத்தை மறந்துடுவாங்க. இந்த குலதெய்வத்தை மறந்தாச்சுன்னா அவங்க வீட்டில் எந்த ஒரு மங்களகரமான நிகழ்வுகளும் ஏற்படாது. அப்படி ஏற்பட்டால் ஒரு திருமணம் தான் ஏற்பட்டுச்சுன்னா அந்த திருமணத்தில் அந்த பெண்ணுக்கு குழந்தை இருக்காது.
இல்லை அந்த வீட்டில் புகுந்த வீட்டில் தகராறு, மாமியார் மருமக பிரச்சனைன்னு அனுப்பிடுவாள். இப்படி பல வகையில் இந்த வழிபாடு குறைவதனால, குலதெய்வ வழிபாடு இல்லாததுனாலையும் அந்த பிரச்சனைகள் நடைபெறத்தான் செய்யும்.
இப்போ நீங்க கடைசியா சொன்ன மாதிரி இந்த அகால மரணம் அடைஞ்சவங்களுடைய உருவப்படத்தை வீட்டுல வைக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கான காரணம் என்னவா இருக்கும்? அது ஏன் வைக்கக்கூடாது?
இயற்கையாக பொதுவாக இறந்தவங்க படத்தவே வடதிசையை பார்த்து தான் வைக்கணும்.
ம்.
அதை வந்து நித்தியம் இப்போ நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு சூழல் அந்த குடும்பத்தில் ஏற்பட்டிருக்கும்.
ம்.
இவங்க அந்த வீட்டில் யாராவது ஒரு வயதான ஆட்கள் இருப்பாங்க.
ம்.
இந்த பொண்ணு இப்படி இறந்துட்டாலும் இந்த படத்தை பார்த்துட்டான்னா மன ரீதியாக முதல்ல இடையூறு ஏற்படும்.
ம். ம். ம்.
மனம் அது இடையூறு ஏற்பட்டுச்சுன்னா உடலில் பாதிப்புகள் ஏற்படும்.
ம்.
இரத்த நாளங்கள் தடைப்பட்டு, அதுதான் மனம் போல வாழ்க்கைன்னு இருக்கான்.
ம்.
எண்ணிய மனசில் என்ன எண்ணுதமோ அதுதான் வாழ்க்கையிலையும் நடைபெறும்.
நடக்கும்.
உடல் ரீதியாகவும் அந்த சம்பவம் தான் ஏற்படும். அந்த காரணத்தை வச்சு தான் அதை போடக்கூடாதுன்னு சொல்கிறது.
ஓகே. அதே மாதிரி கல்யாணம், சில பேருக்கு வந்து ஜாதகத்துல வந்து கல்யாண திசை வந்திருக்கும். அவங்க இந்த டைம்ல வந்து கல்யாணம் பண்ணலாம். சில பேருக்கு ஜென்ம சனி நடந்துகிட்டு இருக்க டைம்ல கல்யாண திசை வரும்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த கல்யாண வேலை ஸ்டார்ட் ஆகுறதுல இருந்து எல்லாமே கரெக்டா போய்கிட்டு இருக்க மாதிரியே இருக்கும். ஆனா திடீர்னு அந்த கல்யாணம் வந்து தாமதமா தான் ஆகும். அந்த கல்யாணம் வந்து அந்த டைம்ல வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை.
தாமதமாகாது, நடக்காது.
ம். சார், அதுக்கு காரணம் என்ன சார்?
தாமதமாகாது, நடக்காது.
அதுக்கு காரணம் என்ன சார்? இதுக்கும் குலதெய்வத்துக்கும் என்ன சம்பந்தம்?
குலதெய்வத்துக்கு இங்கே பிரச்சனையே இல்லை.
ம்.
குலதெய்வம் எங்கேயும் இருக்கத்தான் செய்யும்.
ம்.
ஆனால் அது வந்து அதனுடைய அருளாசி இந்த வீட்டுக்குள்ளே வராது.
ம்.
அந்த என்ட்ரன்ஸில் வாசல்லே நிற்கும்.
ம். ம்.
குலதெய்வத்தால் ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா எந்த குடும்பத்தில் அகால மரணம் அடையுதோ அந்த குடும்பத்தில் குலதெய்வத்தினுடைய அருளாட்சி இருக்காது.
ம். ம்.
அந்த வீட்டில் எல்லாரும் மங்களகரமாக இயற்கையான முறையில் இறந்தாங்க, இந்த குலதெய்வமும் அவங்களோடு சேர்ந்து வழி நடத்தி சென்றுக்கிட்டே இருக்கும்.
ம்.
மனசு வருத்தப்பட்டு ஏதாவது ஒரு குறைபாடுகளால் ஒரு நபரை, முதியோர்களை இகழ்வதோ, குடும்பத்தில் உள்ள யாராவது ஒரு ஆள்களை அசிங்கமாக பேசுகிறதோ, சொத்துக்காக மருந்து வச்சு கொள்கிறதோ, இப்படி எந்த ஒரு சூழ்நிலையில் ஒரு முதியோர் இறந்தால், இல்லை ஒரு கொஞ்சம் வயசில் உள்ளது இறந்தால், இல்லை அந்த வீட்டில் ஏதாவது ஒரு பெண்ணு ஏதாவது இடையூறு ஏற்பட்டோ இயற்கை முறையில் விபத்து ஏற்பட்டு இறந்தால் அவங்கள சாந்தி பண்ணணும்.
ம். ம். ம்.
சாந்தி பண்ணாமல் 10ஓட 11 கொண்டு போய் மயானத்தில் வச்சு எரிச்சிட்டு வரக்கூடாது. அதுக்கப்புறம் அந்த ஆத்மாக்களை ஆவானம் பண்ணி பரசுராமர் சேத்திரத்தில் கொண்டு போய் அவர் பாதத்தில் சமர்ப்பணம் பண்ணால் மட்டும்தான் அந்த ஆத்மா சாந்தி அடையும்.
ம். ம்.
யாரை பார்த்தாலும் சொல்லுவாங்க, நான் காவேரி கரையில் கொடுத்தேன், அம்மா மண்டபத்தில் கொடுத்தேன், இங்கே கன்னியாகுமரியில் கொடுத்தேன், ராமேஸ்வரத்தில் கொடுத்துப்பாங்க.
ம். ம்.
இங்கெல்லாம் கொடுத்தாலும் இந்த ஆத்மாக்கள் சாந்தி ஆகாது.
இது பணம் படைச்சவங்களுக்கு வசூல் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு சாத்தியம். இந்த இடத்துல எல்லாம் எள் தர்ப்பணம் கொடுத்துக்கலாம், பிண்ட தர்ப்பணம் கொடுத்துக்கலாம்.
ம்.
அதுக்குத்தான் சாஸ்திரத்தில் இடம் இருக்கு.
ம்.
ஆத்மாவை ஆவானம் பண்ணோம்னா பாபநாசத்தில் மட்டும்தான் அது இறங்கும்.
ம்.
அதே சமயத்தில் அந்த ஆத்மாவை சாந்தி பண்ணணும்னா பரசுராம சேத்திரத்தில் மட்டும்தான் சாந்தி பண்ண முடியும்.
ம்.
இது ரெண்டு கோவில்களில் உள்ள ரெக்கார்டுலேயுமே இந்த விஷயங்கள் இருக்குது.
ம். ம்.
இப்போ தாமிரபரணி மகாமித்தியங்கிற ஏட்டில் மார்கழி மாதம் அமாவாசை அன்னைக்கு கங்கை, உலகத்தில் உள்ள புண்ணிய நதிகள் பூரா கங்கையில் கொண்டாந்து பாவத்தை துடைக்கும்.
ம். ம். ம்.
ஆனால் கங்கை தன்னுடைய நதியில் உள்ள பாவத்தை பூரா மார்கழி மாதம் அமாவாசை அன்னைக்கு பாவநாசத்தில் கொண்டாந்து துடைக்க.
ம்.
நதிகளினுடைய அதிபதி யாருன்னா செவ்வாய், மங்களகாரகன்.
ம்.
இந்த மங்களக்காரகன் நவக்கிராதிபதியிலே செவ்வாயை மட்டும்தான் மங்களக்காரகன்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
மற்ற யாருக்கும் இந்த பேர் கிடையாது. ஆனால் செவ்வாயை வந்து அங்ககாரகன், அக்னிகரன் சொல்லுவாங்க. எல்லா செவ்வாயை செவ்வாய் தோஷம்னு சொல்லுவாங்க.
ம்.
ஆனால் செவ்வாய்க்கு மட்டும்தான் மங்கள காரகன்னு பேர் உண்டு. வேறு எந்த நவக்கிராதிபதிக்கும் கிடையாது.
ம்.
அந்த நதியினுடைய அதிகாரம் பெற்ற ஒரு செவ்வாய் தசை அந்த நதியினுடைய அதிகாரம் பெற்றது.
ம். ம்.
அந்த நதி செவ்வாய் தசையினுடைய அம்சமாக இருக்குது.
ம்.
அந்த தண்ணியை பார்த்தீங்கன்னா வித்தியாசமான ஒரு 100 மில்லி தண்ணி எடுத்து வெயிட்டு பார்த்தோம்னா தண்ணி நிறை கணம் ஜாஸ்தியாக, அடர்த்தி ஜாஸ்தி அந்த தண்ணியில்.
ம். ம்.
அது மாதிரி 100 கிராம் தண்ணி எடுத்து பார்த்தோன்னா வெயிட்டு ஜாஸ்தியாக இருக்கும். 100 மில்லி தண்ணி எடுத்தால் வெயிட்டு ஜாஸ்தியாக இருக்கும்.
ம். ம்.
அதே குற்றாலத்தில் 100 மில்லி தண்ணி எடுத்து பார்த்தோன்னா எடை கம்மியாக இருக்கும்.
ம்.
அந்த குற்றாலத்தில் உள்ள தண்ணி ஒரு டேஸ்ட்டு, இங்கே இருக்கிற தண்ணி ஒரு டேஸ்ட்டு.
ம். ம். ம்.
ஆனால் ரெண்டுமே ஒரே இடத்துல இருந்தால் பிரியுது, ஒரே இடத்துல இருந்தால் பிரியுது.
ம்.
அந்த தண்ணி அந்த நதிக்கு உண்டான குணம் அது.
ம்.
அப்படிப்பட்ட நதியினுடைய அதிபதியான தாமிரபரணி இந்த கங்கை வந்து பாவத்தை தொலைக்கனால அவளுடைய மேல் உடம்பு பூராமே கருங்குஷ்டமாகி சதைகள்லாம் ஊன் வடிய ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
அப்போ சுவாமிகிட்ட போய் கேட்குறார், எல்லா நதிகளும் பாவத்தை என்கிட்ட வந்து தொலைச்சிடுறாங்க, நான் இந்த பாவத்தை எங்கொண்டி தொலைக்கன்னு கேட்குறேன்.
ம். ம். ம்.
இப்போ சுவாமி, என்னுடைய தடாகத்துக்கு ஏத்தாக்கில் நீ முங்கி எந்திரிச்சிட்டு வா, உன்னுடைய பாவங்கள்
தொலையும்.
அப்படிப்பட்ட சேத்திரம் அது.
ம்.
அந்த இடத்துல மட்டும்தான் ஆத்மாக்கள் சாந்தமாக வர முடியும்.
சாந்தமா வரும்.
ராமேஸ்வரத்துலெல்லாம் ராமர் போய் பிண்டம்தான் கொடுத்தாரே ஒழிய அவர் அங்கே அவரை சாந்தி பண்ணலை.
ம். ம். ம்.
தசரத சக்கரவர்த்தியை அவர் சாந்தி பண்ணலை. சாந்தி பண்ணதுக்கு ஒரே இடம் பாபநாசம் தான். அந்த அந்த பேர்லேயே இருக்குது, பாவங்கள் நாசமானவுடனே பண்ண செய்யக்கூடிய ஒரு புண்ணிய சத்திரம் ராம ஈஸ்வரம், ராமேஸ்வரம்.
பாபநாசம். ம்.
அங்கே ராமர் வழிபட்டதுனால அதுக்கு
ம்.
அவ்வளோதான். கங்கைக்கு கூட அந்த பலன் கிடையாது. அவளே அவளுடைய பாவத்தை சம்கரிக்க முடியாமல் இங்கே தான் கொண்டாந்து தொலைக்கிறாள்.
ம்.
கங்கை ஒன்றும் புண்ணிய நதின்னு எல்லாரும் காசிக்கு போகிறாங்க. இந்த இடத்த மாதிரி ஒரு புனிதமான இடம் கிடையாது.
பாபநாசம் மாதிரி.
ஆமாம், பாபநாசம். அதே மாதிரி கங்கைக்கு நிகரான நதி தென்காசியில் இருக்குது.
ம்.
கங்கையை மாதிரி வடதிசையிலேருந்து தென் திசை ஓடி பலோடி கிழக்க போகுது.
ம்.
தட்சண கங்கைன்னு சொல்லுவாங்க.
ம்.
குற்றாலத்தையும் கங்கைன்னு தான் சொல்லுவாங்க. அது வட அருவியை பார்த்து ஓடி தண்ணி கீழே விழுந்து வடக்க பார்க்க போகுது.
ம்.
அதையும் கங்கைன்னு தான் சொல்லுவாங்க. பவானிலையும் அதே மாதிரி ஒரு புண்ணிய சத்திரம். இப்படி ஊருக்கு பல இடங்களில் அந்த எந்த இடத்துல வடதிசையிலேருந்து தென்பக்கமாக நதி திரும்பி பலோடி கிழக்க போகுதோ அந்த இடம் புனிதமான இடம்.
ம். ம்.
ஆமாம், கங்கையும் அப்படி தான் இருக்குது.
அதே மாதிரி இப்போ நம்மளுடைய ஊர்களெல்லாம் அதிகமாக பார்த்தீங்கன்னா இந்த கருத்தரிப்பு மையம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப அதிகமாக இருந்துகிட்டு இருக்கு. அதாவது என்னதான் வந்து குழந்தை பிறக்கிற விஷயங்கள் அப்பெல்லாம் வந்து ரொம்ப ஈஸியாக இருந்தாலும் இப்போ வந்து ஒருத்தவங்க ப்ரெக்னென்ட் ஆகுறாங்க அப்படிங்கிற விஷயம் ரொம்ப பெரிய ப்ராசஸாக இருக்குது. குழந்தை நிற்க மாட்டுது அப்படின்னு நிறைய பிரச்சனைகள் வருது. ஸோ அதுக்கு காரணம் வந்து இந்த குலதெய்வ வழிபாடுமே அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்துகிட்டு இருக்கு.
இந்த ஒரு விஷயத்தில் ஒரு தரப்பு தவறு ஜாஸ்தி இருக்குது.
ம். ம்.
நாகரீகங்கிற போர்வையில் பெண்கள் முங்க முங்க அழிவும் ஜாஸ்தி. யாருமே மலடுங்கிறது கிடையாது. மலடாக ஆக்கி கொள்கிறார்கள்.
ம்.
வீட்டில் பாத்திரம் விளக்குறாங்க இல்லையா?
ம்.
ஒரு காலத்தில் பாத்திரம் விளக்கும்போது இந்த குந்தைச்சவரியோ இல்லை வைக்கலையோ வச்சு பாத்திரம் தேய்ப்பாங்க.
பாத்திரம் தேய்ப்பாங்க.
அந்த தேய்க்கும் போது உணரியல்ங்கிற ஒரு சப்ஜெக்ட் அங்கே உருவாகும்.
ம்.
இந்த கையில் உள்ள ஒவ்வொரு பகுதிக்கும் உணர்வுகள் ஏற்பட்டு அந்த பாத்திரம் தேய்க்கும் போது எந்த இடத்துல என்ன இருக்குங்கிறத உணர்ந்து அந்த சட்டியை தேய்ச்சி நல்லா கழுவாங்க.
ம். ம். உணர்ந்து தேய்ப்பாங்க. ஆமா.
அப்போ இந்த இடத்த அமுக்கும் போது உணரியல் செயல்பாடு வரும்போது இதனுடைய நரம்பு சூட்சும நரம்பு மண்டையில் இருக்கும்.
ம். ம்.
அங்கேருந்து பிளட் சர்க்குலேஷன் ஒழுங்காக நடந்துகிட்ருக்கும். அக்கு பஞ்சர், அக்கு ப்ரெஷர்னு சொல்லலாம்.
ஓகே. ம்.
ரெண்டாவது குனிஞ்சு தூக்கிறது, கோலம் போடுறது, இப்படி பல வகையான விஷயங்கள்.
ம். ம்.
அப்போ குடும்ப வழிபாடுகள், குலதெய்வ வழிபாடுகள் தினமும் நடக்கும் வீட்டில்.
ம்.
ஒவ்வொரு கிழமைக்கும் ஒவ்வொரு விதையான நெய்வேத்தியங்கள் வச்சு வழிபாடு பண்ணுவாங்க.
ம்.
அதில் சுக்கிரவாரத்தில் வெள்ளிக்கிழமை இனிப்பு வச்சு களி வைப்பாங்க.
ம்.
செவ்வாய்க்கிழமையும் களி வச்சு வழிபடுவாங்க. இந்த களி அந்த கர்ப்பப்பையில் உள்ள டஸ்ட்டுகளை பூரா நீக்கிடும்.
ம்.
இப்போ எல்லாமே ரசாயனங்கள் இருந்தது.
ம்.
அதை சாப்பிட்றதுனால அவங்க கர்ப்பப்பையில் நீர்க்கட்டிகள் அதிகம். நீர்க்கட்டி அதிகம்னா டாக்டரை போய் பார்த்தாச்சுன்னா, இப்போ சித்த மருத்துவத்தில் வந்தாச்சுன்னா ஒரு லேகியம் ஒரு கஷாயம் இதில் சாப்பிட்டாலே போதும். அதே இது வீட்டு வைத்தியத்துக்கு வந்தாச்சுன்னா அந்த வெள்ளிக்கிழமை தோறும் உளுந்தங்களி எண்ணெய் விட்டு கிண்டி சாப்பிட்டாலே அந்த கர்ப்பப்பை சுத்தமாயிரும். இவங்க அதெல்லாம் செய்ய மாட்டாங்க, தெரியாது.
ஆமா.
காரணம் சன் டிவி வந்தது, மீடியாக்கள் மூலமாக நாசமாகிக்கிட்டு இருக்காங்க.
டெக்னாலஜி. ம்.
விளக்கு பொறுத்த நேரத்தில் ஒரு 10 நிமிஷம் உட்காந்து முன்னால் சாமி மேலே ஒவ்வொருத்தருக்கும் அமானுஷ்ய சக்திகளை கிரகிக்கக்கூடிய தன்மை எல்லா சமுதாய மக்களுக்கும் உண்டு.
ம்.
அது அந்த அந்த இதை கிரகிச்சாங்க.
ம்.
இப்போ இறை வழிபாடு பண்ணாத சில மக்கள் அவங்க விவசாய பணிகளை பார்ப்பாங்க, அவங்க லைனில் உள்ள ஜோலிகளை பார்த்துட்ருப்பாங்க. அவங்க செய்யக்கூடிய தொழில் ரீதியாக அந்த சக்திகள் அவங்களுக்கு கிடைச்சி அமானுஷ்ய சக்தி.
ம்.
சில உணரக்கூடியது, சில தெரியாத சம்பவங்களை அறியக்கூடியது போன்ற சக்திகளை இறைவன் ஒவ்வொருத்தரும் கொடுத்துப்பாங்க.
ம்.
அவங்களும் ஒரு ரெண்டு வார்த்தையாவது சும்மா எசிக்கமாக பேச்சியமாக சொல்லலை அப்படின்னு சொல்லி அந்த வழிபாடு விளக்கு பொருத்த நேரத்தில் விளக்கு பொருத்தி, அதாவது ஒரு சுத்தம்னு இருக்கக்கூடிய ஒரு சமுதாயத்தை விட சுத்தமே இல்லைன்னு சொல்லக்கூடிய ஒரு சமுதாய வீடு ரொம்ப சுத்தமாக இருக்கும்.
ம்.
அவங்ககிட்ட ஆள் தான் சுத்தமாக இருப்பேனே தவிர மனசு சுத்தம் இருக்காது.
ஆமா.
இவன் ஆள் அசிங்கமாக இருப்பானே தவிர இவன் மனசு பூரா சுத்தமாக இருக்கும்.
சுத்தமா இருக்கும்.
வீடு வாசல்லாம் சுத்தமாக இருக்கும். சாணம் கொண்டு மெழுகு அவ்வளோ அழகாக இருக்கும். வருஷத்துக்கு ஒன்று அதுக்கு தகுந்த உடம்பு சக்திகளும் அவங்ககிட்ட இருந்துச்சு. அவன் அப்படி இல்லை, ஹோட்டல் சாப்பாடு, எதை எடுத்தாலும் நாகரீகங்கிற முறையில் சாப்பாடு, இறை வழிபாடு இல்லை, அது சரியான முறையில் விளக்கு பொருத்தாது. இந்த இந்த கடைநிலை மக்கள், மாட்டு வேலை வயக்காட்டு வேலையை பார்த்துட்டு இருக்கக்கூடிய மக்கள் வீட்டில் விளக்க பார்த்தீங்கன்னா வண்டு குழி மண்ணுன்னு ஒரு மண் உண்டு.
ம்.
வயக்காட்டில் வண்டு இருக்கும்.
ம். ம்.
அது குழி இப்படி உள்ளேருந்து மண்ணை பூரா வெளியே கொண்டாந்து வச்சு அந்த மண்ணை கொண்டாந்து அந்த விளக்கு விளக்கி வச்சுருப்பான். விளக்கு பால் நிறத்தில் இருக்கும், அவ்வளோ அழகாக இருக்கும். அவன் அப்படி இல்லை, தண்ணியை கோரிட்டு சோப்பொடி வச்சு விளக்கிடுவான்.
<laughs>
படிப்புக்கு ஒன்றும் மவுசு கிடையாது. படிக்காதவங்க தான் சுத்தம் இன்றைக்கி ஆரோக்கியமாக இருக்கிறாங்க. படிக்கவும் பூரா நாகரிகங்கிற பேரில் அவன் டிவியில் போடுறத வாங்கி உபயோகிச்சுக்கிட்டு கடை சாப்பாடை சாப்பிட்டுக்கிட்டு உடம்பை கெடுத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க சோளம், தினை மாவு, நாட்டு உணவுகள், பாரம்பரியமான உணவுகளை அவங்கள மாதிரி ஆட்களாக தான் இன்றைக்கி நாடு மாதம் மும்மாரி பெஞ்சு ஓரளவு மக்கள் நிம்மதியாக இருக்கான். இவங்களும் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. படிப்பு வேண்டாம்னு சொல்லலை, காரியத்தோட காரணத்தோடு படிக்கணும். ஒரு லிமிட்டுக்கு மேலே படிப்பு தேவையில்லை.
ம்.
எழுத படிக்க தெரியணும். ஒரு இடத்துக்கு போனால் நாலு வார்த்தையில் பேசணும். இப்போ எங்கள் வீடு கட்டி 250 வருஷம் ஆச்சு.
ம்.
இப்போ தான் அந்த வீடு வேலை பார்க்கும். அப்போம்லாம் படியாதவங்க கட்டின வீடு,
ம்.
குருகுல கல்வி அது. இப்போ படித்த இன்ஜினியர் வந்தான், அங்கிட்டு பிளாட் பண்ணான், இங்கிட்டு அளந்தான், கம்பியை போட்டான், செங்கலை போட்டான். ஆனால் எவ்வளோ வருஷம் தாங்கும்னா 45 வருஷம் தான் தாங்க மாட்டான்.
ம்.
படிப்பு எவ்வளோ கேடு உண்டு பண்ணுதுங்கிறத இதுக்கு தான் ஒவ்வொரு ஆட்சியிலையும் ஒவ்வொரு விதமான துறையை கல்வியில் கொண்டு வர்றாங்க.
ஆமா.
அவன் அவன் சம்பாதிக்க கொண்டு வர்றான். நாட்டு மக்களுக்கு நன்மை தரணுங்கிறது எங்கேயுமே கிடையாது. கொண்டு வரவங்க பூரா பழைய மாதிரி தான் கட்டடம் கட்டுதான், காங்கிரீட் போட்டு கட்டடம் கட்டல. எவங்க எப்படி பண்ணால் நான் காட்டிலேருந்து மரத்தை வெட்டி கொண்டாந்து பழைய மாடலில் கட்டுறாங்க. படித்த இன்ஜினியர் கெட்டதுக்கு அவ்வளோதான் மதிப்பு.
அதுக்குள்ளே பூரா கிராக்காக இருக்குது. ஆற்று மணலை வச்சு கட்ட முடியாது. இருக்க இயற்கை வளங்களை பூரா மலையை பூரா அழிச்சிக்கிட்டு இருக்காங்க. கேரளாவிலேருந்து ஒரு சட்டி மண் அள்ள முடியாது. ஆனால் இங்கேருந்து மண் பூரா கேரளாவுக்கு போகுது, ஆந்திராவுக்கு போகுது. உள்ளூர் உள்நாட்டுக்காரனுக்கு மணலே கிடைக்காது.
சித்த மருத்துவத்தில் நீங்கள் முனைவர் பட்டம் வாங்கியிருக்கீங்க. நம்மளுடைய பெண்களுக்கு முக்கியமாக வந்து கருத்தரிப்புக்கு இந்த மாதிரியான மருந்துகளை வந்து உங்களுடைய அன்றாட வாழ்வில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுடைய உடம்புக்காக இருக்கட்டும், உங்களுடைய கருத்தரிப்புக்காக இருக்கட்டும் ரொம்பவே உதவியாக இருக்கும்னா அது எந்த மாதிரியான மருந்துகளாக இருக்கும்?
மருந்துகள் அதுக்குன்னு லேகியங்கள் இருக்குது.
ம்
இது மருந்து வகையை விட உணவு முறைகள் உளுந்து அதிகமாக சேர்த்துக்கிடணும்.
ம் ம் ம்
இட்லி சாப்பிடலாம். ஏன் நல்ல எண்ணெயை உபயோகிங்க.
ம்
அது நல்ல எண்ணெயாக இருக்க போய் தான் அதுக்கு நல்ல எண்ணெய்னே பேர் வந்துச்சு. இப்போ படம் போட்டிருக்கு, கடலை படம் போட்டிருக்கு, எள்ளு படம் போட்டிருக்கு, நீங்கள் பார்த்து வாங்கன்னு சொன்ன மாதிரி பார்த்து வாங்குறதெல்லாம் தவறு.
ம்
கண்ணால் பார்க்கணும். இல்லைன்னா ஒரு 7 கிலோ 8 கிலோ எள்ளை வாங்க, பக்கத்தில் மிஷின் இருந்தால் ஆட்டி எடுங்க.
ம்
கல் செக்குக்கும் மரச்செக்குக்கும் இரும்பு செக்குக்கும் உள்ள வித்தியாசம்னா, இரும்பு செக்கு அந்த இரும்பு ஆடும்போது சூடாயிடும்.
ம்
அரைக்கக்கூடிய பொருளில் உள்ள சில சத்துக்களை இரும்பு இழுத்துரும்.
அது ம்
இரும்பு எந்த பொருளையும் ஈர்க்கக்கூடியது.
ம்
அப்போ அந்த இரும்பு செக்கில் அந்த பவர் கம்மியாக இருக்கும். அதனால் மரச்செக்கு இருக்கு இல்லையா, அந்த மரச்செக்கு வாகை மரத்தை போட்டு ஆட்டுவாங்க.
ம் ம்
மரம் வந்து வெளியே தள்ளக்கூடியது எந்த சக்தியும்.
ம்
அதனால் அந்த எண்ணெய் அது குளிர்ச்சி உள்ளது மரம்.
ம்
அந்த சத்துக்களை அந்த எண்ணெயில் தள்ளும்போது இவ தேய்ச்சி குளித்தோடனே இவங்களுக்கு தூக்கம் இயற்கையினுடைய குணத்தை காமிச்சிரும்.
ம் காட்டு.
இது எப்படி, இதுக்கு ஒரு சின்ன உதாரணம்னா, மகாத்மா காந்தியினுடைய சத்திய சோதனையில் அவர் எழுதியிருக்கிறார்,
ம் ம்
காந்திக்கு கொலை செய்யணும்னு ஒரு நினப்பு வந்துச்சு.
ம்
ஏன் வந்துச்சுன்னு கேட்டால், இவருக்கு சமையல் பண்ணி போட்டுக்கிட்டு இருந்தால் ஒரு கொலை குற்றவாளியான்.
ம்
அவன் சமையல் பண்ணும்போது அந்த தான் செஞ்ச குற்றத்தையே நினச்சிட்டு அந்த சமையல் பண்ணியிருக்கான்.
சமையல் பண்ணிரு.
அப்போ அதனுடைய சாராம்சம் அந்த சாதத்தில் ஏற்பட்டிருக்கு. சாதத்தை சாப்பிட்ட காந்திக்கு அந்த இது அவரே எழுதியிருக்கார்.
ம் ம்
அதே மாதிரி இந்த எண்ணெய் ஆட்டும் போது அந்த மரத்தினுடைய குணம் இந்த எண்ணெயில் வரும். இதை எடுத்து தேய்ச்சி குளித்தால் வாரத்துக்கு 2 நாள் பெண்கள் வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் எண்ணெய் தேய்ச்சி குளித்து உளுந்தங்களி சாப்பிட்டா அவங்க கர்ப்பப்பையில் எந்த விதமான கம்ப்ளைண்ட்டும் இருக்காது.
இருக்காது.
நீர்க்கட்டிகள்லாம் பிரிஞ்சிடும். நீர்க்கட்டி அதிகமானால் அவங்க கன்னத்தில் பருக்கள் வரும், முகத்தில் கருப்பு சேடடிக்கும்.
ம்
கர்ப்பப்பையில் கசடுகள் இருந்தால் ஒரு பெண்ணுக்கு அங்கங்கே இந்த தெமல் அது பேர் என்ன, பரு, நிறைய கன்னம் பூரா பரு வரும், பார்க்க விகாரமாயிடும்.
ம் ம் ம்
அது மாதிரி உடம்பு பூரா டாட் டாட்டாக வரும்.
ம்
அது உடனே இந்த தோல் மண்டலத்துக்கு கூடி அது வெளியே வரும்.
ஓ.
அந்த கர்ப்பிணி அது ஓவரியாக உள்ளது தான் வருமே தவிர உள்ளே உள்ளது தங்கிரும்.
ம். ம்.
அது தங்கினோடனே இந்த காலிஃப்ளவர் மாதிரி இருக்கும்.
ம்.
அந்த காலிஃப்ளவர்லேருந்து ஒவ்வொரு பகுதியாக வெடித்து வெடித்து மேலே மேலே வரும்போது டாக்டர்கிட்ட போனோடனே உடனே சொல்லுவான், கர்ப்பப்பையில் புற்றுநோய் இருக்குன்றான்.
ம். ம்.
அப்போவே இவங்களுடைய வாழ்க்கையினுடைய வளர்ச்சி, உடலியல் வளர்ச்சி எல்லாம் போயிடும். நான் முதல்ல சொன்னோம்ல, மனசு தான் காரணம்.
ம். ம்.
மனசு அப்போவே டவுன் ஆகிடும். இது இந்த மாதாந்திரம் வாரத்துக்கு ஒருக்க களி கிளி சாப்பிட்டாங்கன்னா இந்த இனிப்பு உள்ளே போகும்போது எல்லாம் வெளியே போயிடும். உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும், குழந்தையும் தங்கும்.
தங்கும். ஓகே. இப்போ இந்த புற்றுநோயின்னு சொன்னீங்க இல்லையா, அதுக்கு எதனா மருத்துவம் இருக்கா சார்?
இருக்குமா.
ம்.
அதுதான் இந்த உளுந்தங்கறி, உளுந்தம்பருப்பு சோறு, முழு உளுந்தம்பருப்பு துளிப்பருப்பு இருக்கு இல்லையா, அதை அரிசியோடு போட்டு சோறு பொங்கணும், சமையல் பண்ணணும்.
ம். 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 ம்.
அது உளுந்தம்பருப்பு சோறுன்னு போவாங்க. தொலியோடு அந்த பருப்பு வரும்போது நமக்கு உடம்பு சத்து அதிகமாக கிடைக்கும். வயிற்றில் இருக்க டஸ்ட்டுகள்லாம் வெளியாகிடும், உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும். உணவே மருந்துன்னு அந்த காலத்திலே சொல்லியிருக்கான்.
அந்த காலத்துல
நாகரீகங்கிற போர்வையில் நம்ம தான் கண்டதெல்லாம் அவன் முன்னேறதுக்கு, ஒரு தனிப்பட்ட ஒரு குடும்பம் முன்னேறதுக்கு கண்டதெல்லாம் பொங்கி போடுறதுங்க, விளம்பரப்படுத்தான். இவங்களும் போய்
போகிறேன். ஓகே.
பரவட்டி போட்டது போன மாதிரி போய் திங்கிறாங்க. இது பெரிய ஆபத்து. இயற்கையான உணவு வீட்டில் ஒரு கஞ்சினாலும் சரி தான், வீட்டில் வச்சு சாப்பிடணும், அதுதான் ஆரோக்கியம்.
Okay sir.
A class ஹோட்டலில் பார்த்தோன்னா ரொம்ப அநியாயம் நடக்கும். அது இப்போ பார்த்தோன்னா வேறு ஒரு விதமாக எச்சில் பண்ணி பதார்த்தங்களை வெளியே கொடுக்குறாங்கன்னு ஒரு செய்திகள் வந்துட்டு, நீதிமன்றமே அதை அவமதிச்சிருக்கு.
ம். ம்.
அதெல்லாம் பெரிய தவறு. சுகாதாரம் இங்கே மட்டும்தான். முறையாக வழிபாடு பண்ணணும். முறையான ஒவ்வொரு நாட்களுக்கும் ஒவ்வொரு விதமான சாப்பாடுகள், நவதானிய வழிபாடு சாப்பாடு முறைகள். சைவமாக இருந்தால் ரொம்ப நல்லது. மாமிசங்களை பேருக்கு வேணால் நல்லா இருக்குமே தவிர உடம்புக்கு அது கெடுதல் தான். சுத்த சைவமான உடம்பு ரொம்ப ஆரோக்கியம், நோய் நொடி இல்லாமல் இருக்கும். செத்து புழுத்து அழுகி போகக்கூடியதை சாப்பிட்றதை விட சுத்தமாக சைவமாக சாப்பிட்றது ஆரோக்கியமாக இருக்கும்.
ஓகே சார், நம்மளோட நேயர்களுக்காக தெரியாத பல விஷயங்களை வந்து இந்த நேர்காணலில் சொன்னீங்க. ரொம்பவே நன்றி சார்.
வணக்கம்.
தென்காசி ஈஸ்வரன் சுவாமிகள் ஐயாவிடம் குலதெய்வம் மற்றும் ஆன்மீக ஆலோசனை பெற விரும்பினால் முன்பதிவிற்கு 9751196383 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் உங்கள் பெயர், தற்போது நீங்கள் வசிக்கும் இடம் ஆகியவற்றை அனுப்பவும். உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமே தகவல் அனுப்பப்படும்.